ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. ஒரு சமயம் மகா பெரியவா ஸ்ரீமடத்தில் இருந்த நேரம் அவரை பார்க்கறதுக்காக ஒரு பக்தர் வந்திருந்தார். வரிசையில் நிற்கிற சமயத்திலேயே அவரோட கண்ணிலிருந்து ஆறா குளமாக கண்ணீர் வழிஞ்சின்னு இருந்தது. அவர் ஏதோ பெரிய கஷ்டத்தில் இருக்காருங்கிறத அந்த கண்ணீரே உணர்த்தித்து. வழக்கமாக யாராவது பெரிய சங்கடத்தோடு வந்திருக்கான்னு தெரிஞ்சா மகா பெரியவா அதை தானாகவே உணர்ந்துண்டு அவளை கூப்பிட சொல்லி முன்னாடியே தரிசனம் கொடுத்து அவளுக்கு ஆறுதலோ ஆலோசனையோ சொல்லி அனுப்புவார். அதே மாதிரி இவரையும் ஆச்சாரியா கூப்பிடுவார்னு வழக்கமாக வர்றவா எல்லாரும் நினச்சா. ஆனால் அப்படி எதுவுமே நடக்கலை. வரிசை நகர்ந்து தன்னோட முறை வந்து பெரியவா முன்னால் போய் நின்னதும் அது வரைக்கும் சத்தம் இல்லாமல் அழுதுட்டு இருந்தவர் வாய் விட்டு கதறி ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டார். சில நிமிஷத்துக்கு அப்புறம், பெரியவா நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும், என்னோட கிட்னி ரெண்டும் சரியாக வேலை செய்யலைன்னு டாக்டர்லாம் சொல்கிறா. 6-7 மாதமாக மருந்தெல்லாம் எடுத்துக்கிறேன், ஆனால் ஒரு துளி முன்னேற்றம் கூட இல்லை, நாளுக்கு நாள் மோசமாயிட்டு தான் இருக்குன்னு சொல்கிறா. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல பெரியவா, அதான் இங்கே ஓடி வந்திருக்கேன் தழுதழுப்பாக சொன்னார். ஓஹோ, உனக்கு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம்தான் நல்லதெல்லாம் ஞாபகத்துக்கு வருதோ? வழக்கமாக யாராவது கஷ்டம் பிரச்சனைன்னு வந்தால் ஆறுதலாக பேசக்கூடிய மகா பெரியவா அவர்கிட்ட என்னமோ கொஞ்சம் கடுமையாகவே பேசினார். வந்தவர் கையை பிசைஞ்சுண்டு எதுவும் பேசாமல் தலை குனிஞ்சு நிற்க ஆச்சாரியாலே பேச தொடங்கினார். எப்போ தர்ம காரியங்களை தடுத்து நிறுத்துகிறோமோ அப்போவே இந்த மாதிரி சங்கடமெல்லாம் தலை தூக்கிறதுக்கு நாம்பளே வழி விட்டுடுறோம். அதெல்லாம் வந்ததுக்கப்புறம் வந்துடுத்தே வந்துடுத்தேன்னு பிராயச்சித்தம் தேடுறோம். கொஞ்சம் கடுமையாகவே சொன்னார் பெரியவா. வந்தவர் அப்படியே சாஷ்டாங்கமாக பெரியவாளோட காலில் விழுந்தார். என்னை மன்னிச்சிடுங்கோ பெரியவா, என்னோட முன்னோர்கள் மாதத்துக்கு ஒரு தடவை அன்னதானம் பண்ணுறதையும் நிரந்தரமாக தண்ணீர் பந்தல் வைக்கிறதையும் வழக்கமாக வச்சுட்டு இருந்தா. அதுக்காக தனியாக இடமெல்லாம் கூட இருந்தது. நான் பாவி, அதெல்லாம் வீண் விரயம்னு எல்லாத்தையும் நிறுத்திட்டு அந்த இடத்தையும் வித்துட்டேன். அந்த பாவம்தான் போல இருக்கு இப்படி ஒரு தீராத கஷ்டம் வந்துடுத்து சொன்னவர் வாய்விட்டு கதறி அழுதார். ஒரு சில நிமிஷத்துக்கு அப்புறம், பெரியவா நான் நிறுத்தின எல்லாத்தையும் மறுபடியும் ஆரம்பிச்சுடுறேன், எனக்கு நீங்கள் ஆசீர்வாதம் மட்டும் பண்ணினாலே போதும், இந்த கிட்னி பிரச்சனையை எனக்கு கிடைச்ச தண்டனையாக ஏற்றுக்கிறேன் தழுதழுக்க சொன்னார். அன்பே வடிவான தெய்வம் யாரையாவது தண்டிக்க நினைக்குமா என்ன? அது நினைக்கிறதெல்லாம் செஞ்ச தப்பை உணரணும், அவ்வளோதானே.
வந்தவரை மன்னிச்சுட்டதுக்கு அடையாளமா வாத்சல்யமா பார்த்தார் மகா பெரியவா. நாட்டு மருந்து கடையில வசம்புன்னு ஒரு மருந்து விற்பா. பிள்ளை வளர்ப்பான்னு அதுக்கு ஒரு சூசகமான பேர் உண்டு. சந்தன கல்லில் உரைச்சு தினமும் உன் தொப்புளை சுற்றி போட்டுக்கோ சொன்ன பெரியவா ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பினார். 10-15 நாள் ஆயிருக்கும். ரொம்ப சந்தோஷமா வந்தார் அந்த பக்தர். ஆச்சாரியால சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணினார். பெரியவா, நீங்க சொன்ன மாதிரியே பண்ணினேன். நேற்றுக்கு என்னை பரிசோதனை பண்ணின டாக்டர்கள் சிறுநீரகத்தில் எந்த குறையுமே இல்லை, இது என்ன அதிசயம்னு கேட்குறா. சாக்ஷாத் சம்புவாவே நடமாடின்னு இருக்கிற மகா பெரியவா அவர் சொன்ன வசம்பு வைத்தியம்னு சொன்னேன் சொல்லி தழுத்தழுத்தார். பிரத்யக்ஷ தெய்வம் மகா பெரியவாளின் பாதார விந்தங்களை வணங்கி வழிபடுவோம். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.